ஹலோ விவர்ஸ், இங்கே பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை நல்லா முளைச்சிருச்சு. இந்த இதில் நல்லா பரு இலையாக வந்துருச்சு. இந்த இதில் இதில் வந்து ஏன்னா நெருக்கமாக இருக்கனால பொடுசாக இருக்குது இலையெல்லாம். அதனால் எனக்கு எடுத்து வேறு க்ரோ பேக்கில் நட போகிறேன். இந்த பாருங்கள், இதுலேயும் அப்படி தான் இருக்குது. இதில் கூட கொஞ்சம் பருசாக இருக்குது. அதனால் அடுத்து தானாக முளைச்ச செடி தானாகவே கீரைகள் எல்லா பா தொட்டிலையும் இருக்குது. அதை முதல்ல நம்ம பறிச்சிருவோம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், தானாக முளைச்ச கீரை. இந்த பாருங்க, இதெல்லாம் வேரோடய பிடுங்கிட்டேன். இன்றைக்கி எல்லா பொன்னாங்கண்ணி கீரையும் ஹார்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி காலேஜ் லீவுனால இன்றைக்கி இதை தான் பொறிக்க போகிறேன் சமையலுக்கு. இங்கே பாருங்கள் விவர்ஸ், ஒரு தட்டு நிறைய இன்றைக்கி நமக்கு கீரை பொன்னாங்கண்ணி கீரை கிடச்சிருக்கு. சிகப்பு பொன்னாங்கண்ணி, வெள்ளை பொன்னாங்கண்ணி ரெண்டையுமே என்ன செஞ்சுட்டேன், இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சத்தை எடுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக போட்டுற வேண்டியதான். தம்பி காலேஜ் விட்டு வரையுமே பையன். மிச்சத்தை என்ன செஞ்சிடணும், பொரிச்சிடணும். எவ்வளோ சூப்பராக இருந்தா முதல்ல கீரையே சாப்பிட மாட்டேம்பாங்க. இப்போ வீட்டிலேயே நம்ம போட்டு முளைக்க வைக்கிறனால நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றாங்க. அதனால் கூடுமான வரைக்கும் நீங்களும் என்ன செய்யுங்க, வீட்டிலேயேவும் கீரையை அறுவடை பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒன்று போட்டு எடுத்து நீங்கள் அறுவடை பண்ணும்போது வர்ற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. நீங்களும் அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you. ஒரு இலையில கூட இங்கே பாருங்கள், பூச்சியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதான் இயற்கை உரம் கொடுக்குறதுனோட இது. Thank you.